Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு இன்றைக்கி நான் முக்கால் கிலோ தக்காளியை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாத்தையும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணும்போது நடுப்புற அந்த தண்டு மாதிரி ஒரு பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் வெட்டி எடுத்துடணும். எடுத்து வச்ச எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தண்டு மாதிரி இருக்கிறது நமக்கு தேவையில்லை, இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் இப்படி எதில் வேணாலும் ஊறுகாய் செய்யலாம். ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானோடனே அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கிளறி விட்டோன்னே இதில் நம்ம இப்போது புளி சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ தக்காளிக்கு ஐம்பது கிராம் புளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். கூடவே ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. தக்காளி சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக இதை மூடி போட்டு மூடிடாதீங்க. இதை மூடி வச்சிங்கன்னா ஆவி பட்டு அதுலேருந்து தண்ணி இதில் வரும். தண்ணி பட்டால் ஊறுகாய் சீக்கிரமாக வீணாக போயிடும். அதனால் கண்டிப்பாக இதை மூடி வைக்காதீங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய்க்கு தேவையான பொடியை செஞ்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகும் சேர்த்து நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இதை இப்போது நல்லா ஆற வச்சு பவுடராக்கி எடுத்துக்கலாம். பதினஞ்சு பல்கிட்ட பூண்டு எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். கடாயில் அரை கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அதோட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்குங்கிறதுக்காக மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகாத்தூளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஊறுகாய் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். புளிப்பு, காரம் இது எல்லாமே இந்த ஊறுகாயில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கடைசியாக இதில் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச தக்காளி ஊறுகாய் நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். ஊறுகாயில் இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் ஊறுகாய் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை, ரைஸ் கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த ஊறுகாய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.